நங்கவரம் என்னும் ஊரில் உள்ள சாத்தாயி அம்மன் கோவில் சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அந்த காலத்தில் களத்து மேடு என்று அழைக்கப்படும் ஒரு உயர்ந்த வெளிநிலம் இருந்தது. அதன் சுற்றிலும் பரந்த வயல்கள், நெற்கதிர்கள் காற்றில் அலைபாயும் அழகிய பசுமை. அறுவடை காலம் வந்ததும் கிராம மக்கள் அந்த மேட்டையே தங்கள் கூடுக்களமாக பயன்படுத்துவார்கள். வயல்களில் அறுத்த நெற்கதிர்களை கட்டுக்கட்டாக கட்டி அந்த மேட்டில் கொண்டு வந்து அங்கே தட்டி பொறித்து நெல்லை உதிர்த்து பைகளில் நிரப்பி வண்டியில் ஏற்றி வீடுகளுக்கு கொண்டு செல்வார்கள். காலை முதலிருந்து மாலை வரை நடக்கும் உழைப்பு நிறைந்த வாழ்க்கை அது. அறுவடை முடிந்த பின் கூட அந்த களத்து மேட்டில் எங்கும் சிதறி கிடக்கும் தானியங்களை பெண்கள் சேர்த்து எடுத்துச் செல்வது வழக்கம். அப்படித்தான் ஒரு நாள் ஒரு பெண் களத்தின் நடுவே உள்ள பள்ளத்தில் குனிந்து நெல்லை அள்ளிக் கொண்டிருந்தாள். அந்த வேளையில் திடீரென எங்கிருந்தோ ஒரு அசரீரி குரல் கேட்கப்பட்டது. நான் தான் சாத்தாயி அம்மன். பெரிய வெள்ளத்தில் கேரளத்திலிருந்து அடித்து வரப்பட்டு இங்கு தங்கியிருக்கிறேன். என்னுடன் கருப்பு சாமியும் மேலும் 6 சக்திகளும் உள்ளன. எங்களுக்கு ஒரு ஆலயம் அமைக்க வேண்டும். உலக்கை ஒலி கேட்காத தூரத்தில் ஊருக்கு வெளியில் அந்த கோவில் இருக்க வேண்டும். அங்கே நான் உறைந்து இந்த ஊரையும் மக்களையும் காக்கிறேன் என்று அந்த குரல் கூறியது. அந்த பெண் நடுங்கி வியர்வையில் நனைந்து உடனே ஊருக்குள் ஓடி பெரியவர்களிடம் நடந்ததையெல்லாம் கூறினாள். மறுநாள் ஊர் மக்கள் அனைவரும் மேளதாளம் முழங்க அந்த களத்து மேட்டுக்குச் சென்று அசரீரி கூறிய இடத்தை தோண்டினர். அங்கே அம்மனின் அழகிய சிலையும் அருகில் கருப்புசாமி சிலையும் வெளிச்சத்துக்கு வந்தன. பிறகு மக்கள் மகிழ்ச்சியுடன் சிறிய ஆலயம் ஒன்றை கட்டி சாத்தாயி அம்மனை பிரதிஷ்டை செய்தனர். மேலும் கூறியபடி 6 அம்மன்களையும் வைக்க தனியாக மலையாள கருப்புசாமியையும் பிரதிஷ்டை செய்தனர். அன்னையின் விக்கிரகம் தேள் மாலையுடனேயே காணப்படுகிறது. பொதுவாக இந்த ஊரில் தேள் யாரையும் கடிப்பதில்லை என்றும் கண்ணில் படும் தேளை யாரும் அடிக்க மாட்டார்கள் என்றும் கூறுகின்றனர். இந்திய தொல்பொருள் ஆய்வு புத்தகத்தில் இந்த அம்மனை சாத்தனூர் நங்கை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.